திருக்குறள் கடவுள் வாழ்த்து. குறள் ஐந்து. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. உரை: இருள்சேர் இருவினையும் சேரா. மயக்கத்தைப் பற்றி வரும் நல்வினை தீவினை என்னும் இரண்டு வினையும் உளவாகா. இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவனது மெய்ம்மை சேர்ந்த புகழை விரும்பினாரிடத்து. உரைக்குறிப்பு: இன்ன தன்மைத்து என ஒருவராலும் கூறப்படாமையின் அவிச்சையை இருள் என்றும், நல்வினையும் பிறத்தற்கு ஏதுவாகலான் இருவினையும் சேரா என்றும் கூறினார். இறைமைக் குணங்கள் இலராயினாரை உடையார் எனக் கருதி அறிவிலார் கூறுகின்ற புகழ்கள் பொருள் சேராவாகலின் அவை முற்றவும் உடைய இறைவன் புகழே பொருள் புகழ் எனப்பட்டது. புரிதல் எப்பொழுதும் சொல்லுதல். விளக்கம்: வினை இரண்டு வகைப்படும். அவை நல்வினை, தீவினை என இரண்டு வகைப்படும். நாம் பிறக்கும் போதே சில குணங்களோடுதான் பிறக்கிறோம். அவை கோபம், காமம், மயக்கம் ஆகும். மயக்கம் என்பது காமமும் வெகுளி என்ற கோபமும் உருவாகக் காரணமாக உள்ளது. இதில் மயக்கம் என்பது மாயை ஆகும். என்றும் எல்லா நேரத்திலும் இருக்காது. உதாரணமாக கோபம் ஒரு மனிதனுக்கு வருகிறது. ஆனால் வெகு நேரமும் நிலைக்காது. அதைத்தான் ஆறுவது சினம் என்கிறார் ஔவை பிராட்டியார். காமமும் அவ்வாறே உள்ள குணமாகும். காமமும் மயக்கத்தின் காரணமாகத் தோன்றும் குணமே ஆகும். உரைக்குறிப்பு விளக்கம்: இன்ன தன்மைத்து என ஒருவராலும் கூறப்படாமையின் அவிச்சையை இருள் என்றார். காமமும் கோபமும் வருகிறது. ஆனால் அது ஏன் உயிர்களுக்கு வருகிறது என யாரும் சொல்வதில்லை. ஏனென்றால் அது மயக்கத்திலிருந்து அந்த மயக்கத்தின் காரணமாகத் தோன்றுகிறது. மயங்கி விழுந்தவனுக்கு தன்னைச் சுற்றி நடப்பது தெரியாது. தன்னைச் சுற்றி நடப்பது தெரியவில்லை என்றால் அங்கு இருட்டாக உள்ளது என விளங்கலாம். நல்வினையும் பிறந்தற்கு ஏதுவாகலான் இருவினையும் சேரா என்றார். நல்வினை செய்ய வேண்டும் என்றுதான் இதுநாள் வரையில் அறிந்துள்ளோம், பழக்கப்படுத்தப்பட்டுள்ளோம். நல்வினை செய்யக்கூடாதா என்றால் நல்வினை செய்வதால் வினைப்பதிவு உண்டாகும், புண்ணிய பலன்கள் அதிகமாகி அவற்றை அனுபவிக்க மீண்டும் பிறக்க நேரிடும். எனவேதான் நல்வினை தீவினை என இரண்டும் சேரா என்றார். தீவினை எப்படி பிறப்புக்குக் காரணமோ அதுபோல நல்வினையும் பிறவிக்குக் காரணமாகிறது. எனவே நல்வினை ஐம்பது சதவிகிதம் தீவினை ஐம்பது சதவிகிதம் செய்தால் இரண்டும் சமமாகி பிறவி இல்லாமல் போய்விடும் என்று பொருள் கொள்ளக் கூடாது.
செய்த நல்வினைக்கு அதை அனுபவிக்க ஒரு பிறவியும், செய்த தீவினையை அனுபவிக்க ஒரு பிறவியும் கூட எடுக்க நேரிடலாம். எனவே பிறவிக்கு இந்த இரண்டுமே காரணம் என்பதால் இருவினையும் கூடாது என்பது குறளின் சாராம்சமாகும். இறைமை குணங்கள் இலராயினாரை உடையார் எனக் கருதி அறிவிலார் கூறுகின்ற புகழ்கள் பொருள் சேராவாகலின் அவை முற்றவும் உடைய இறைவன் புகழே பொருள் புகழ் எனப்பட்டது. இறைமை குணங்கள் இல்லாதவரை நபர்களை இவர் இறைமை குணங்கள் உள்ளவர் என சிலர் காட்டுகின்றனர். உதாரணமாக, என் மருத்துவர் என் ஆரோக்கிய வாழ்வுக்கு வழிகாட்டுவார், எங்கள் தலைவர் எங்களை காப்பாற்றுவார் என பல கூற்றுகளை சொல்லுகின்றனர். அவர்களை பெருமைப்படுத்துவதற்காக, அவர்களின் புகழை பரப்புவதற்காக கூறி வருகின்றனர். ஆனால் இறைவன்தான் நிலைத்த புகழை உடையவன். காரணம், நேற்று இருந்த தலைவர் இன்று இல்லை. நிலையில்லாத உயிர்ப்பிறவிகளுக்கு நிலையான புகழ் இல்லை. அதனால் நிலையற்ற மனிதர்களுக்கு கூறப்படும் புகழ்ச்சிகள் அறிவற்றவர்களால் கூறப்படும் வெற்று வார்த்தைகளே ஆகும் என்கிறார். அவை முற்றவும் உடைய இறைவன் புகழே பொருள் புகழ் எனப்பட்டது. எனவே உண்மை புகழ் உடைய இறைவனின் புகழை நீ சொல்லுவாயானால் இந்த இருள் சேர் இருவினையும் உனைச் சேராது என்கிறார். புரிதல் எப்பொழுதும் சொல்லுதல். எப்பொழுதும் சொல்லுதல் என்பதால் இது வாக்கினால் வழிபடும் முறையாகும். முந்தைய குறளில் சேர்தல் இடைவிடாது நினைத்தல் மூலம் வழிபடும் முறையை பார்த்தோம். மனம், மொழி, மெய்களால் வழிபடும் முறைகளில் இரண்டாவது முறையை மொழிதல், அதாவது சொல்லுதல் மூலம் வழிபடும் முறையை இந்த குறளில் பார்த்தோம். அடுத்த குறளில் மெய் என்கிற உடலால் வழிபடும் முறையை பார்ப்போம். குறளின் எளிமையான விளக்கம்: பொருளும் புகழுமாய் விளங்கும் இறைத்தன்மையைப் புரிந்து கொண்டோர்க்கு அறியாமை நீங்கும். பிறவிக் காரணமான இன்ப துன்ப வினைப்பதிவுகளும் நீங்கும். இன்ன தன்மைத்து என ஒருவராலும் கூறப்படாமையின் அவிச்சையை இருள் என்றும், நல்வினையும் பிறத்தற்கு ஏதுவாகலான் இருவினையும் சேரா என்றும் கூறினார். இறைமை குணங்கள் இலராயினாரை உடையார் எனக் கருதி அறிவிலார் கூறுகின்ற புகழ்கள் பொருள் சேராவாகலின் அவை முற்றவும் உடைய இறைவன் புகழே பொருள் புகழ் எனப்பட்டது. புரிதல் எப்பொழுதும் சொல்லுதல். இறைவனுடைய மென்மைசேர் புகழை விரும்பி அதைத் திரும்பச் சொல்லுவாயானால் நல்வினை தீவினை என இரண்டு வினைகளும் இல்லாமல் போய்விடும். இதை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி என திருவாசகத்தில் சிவபுராணத்தில் காணலாம். அறம் பாவம் என்பதில் அறம் நல்வினை, பாவம் தீவினை. இரண்டு பிறவிக்கு காரணம் ஆகலின் பிறவியை அறுக்க வேண்டும். அதற்கு பிறவி இல்லாமல் போக வேண்டும். அப்படி பிறவி இல்லாமல் போவதற்கு இறைவனின் நிலைத்த புகழை தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்கிறார்.